சொல்லுங்கக்கா.
இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா குழந்தையோட கண்டிஷன் பாருங்க. இப்போ அவங்களால பைபாப் இல்லாமல் இருக்கவே முடியாது. இப்போ பைபாப் செட்டப், ஆமாம், இது வந்து ஆர்டிஃபிஷியல் வென்டிலேஷன் சப்போர்ட்ல தான் அவங்க வீட்லேயுமே இருக்கிறதுக்காக டாக்டர் சொல்லியிருக்காங்க.
பைபாப்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட். ஓகே.
இப்போ டியூப் பாலுமே அவங்களால டைரெக்டாக ஃபீட் பண்ண முடியாது. டியூப் போட்டிருக்கோம்.
ஓ
டியூப்ல தான் அவங்களுக்கு வந்து பால் கொடுத்தாகணும்.
ஓ
எவ்ரி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம இப்போ பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணியே ஆகணும்.
ம்
இல்லைன்னா அவங்க வந்து இப்படிதான் அவங்க இருக்காங்க. இது மாறணும்னா சோல்ஜென்ஸ்மான்ற அந்த மருந்து வந்து கொடுத்தா மட்டும்தான் குழந்தைய வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும்.
ம் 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 ம்
அவங்களோட லைஃபே வந்து அந்த இதுல 16 கோடி ரூபாய் அந்த ஒரு மருந்து மூலமா தான் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
மக்கள் வந்து எங்க குழந்தைக்கு வந்து எவ்வளவு முடியுமோ அவங்களால ஹெல்ப் பண்ணாங்கன்னா எங்க குழந்தைய நாங்க வந்து மீட்டெடுக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்து அந்த இன்ஜெக்ஷனோட ப்ரைஸ் வந்து 16 crore சொல்றாங்க. ரியலான நியூஸ், அதுக்காக தான் நான் டைரக்டாகவே வந்து எடுக்கிறேன். 16 crores ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட இம்பாசிபிள், நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க.